எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்கன்னு சொல்ல நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை, இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு கிஃப்ட் வந்திருக்குங்க. இந்த கிஃப்ட் யார் அனுப்பியிருக்காங்கன்னா வந்து சென்னையில இருக்கக்கூடிய தேவ கண்மணி அக்கா ஃபேமிலி தான் வந்து நம்மளுக்கு இந்த ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. இந்த என்ன கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்றத தொடர்ந்து வீடியோல பார்ப்போம். என்னத்தை ஓப்பன் பண்ணுவோமா? ஓப்பன் பண்ணலாம் சொந்தங்களே. சொந்தங்களே, இந்த கத்தி இருக்கிற கையும் சிரங்கு இருக்கிற கையும் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் இந்த பார்சல் வந்த உடனே வந்து நான் பிரிச்சு பார்த்துட்டேன் உள்ளக்க என்ன இருக்குன்னு. இப்போ வீடியோக்காக தான் உங்களுக்காக நான் பிரிச்சு காட்ட போறேங்க. பார்த்தீங்களா, பிரிச்சே தான் இருக்குது. ஹெட்போன் சொந்தங்களே, ஒன்று இல்லை ரெண்டு அனுப்பியிருக்காங்க. உண்மைக்குமே நான் ஓப்பன் பண்ணியும் பார்த்துட்டேன், யூஸ் பண்ணியும் பார்த்துட்டேன். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எனக்கும் ஆசைகள் நிறைய இருக்குது சொந்தங்களே. ஆனால் ஆசைகள் நிறையா இருந்தாலும் வந்து என் குடும்ப சூழ்நிலைக்காக என்னுடைய ஆசைகளை நான் தவிர்த்துருவேன். எனக்குமே சின்ன சின்ன பொருட்கள்லாம் வாங்கணும், இதே மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது நிறைய ஆசைகள்லாம் இருக்கும். நான் அதுக்கு தகுந்தவாறு அந்த பொருள் வாங்குறதுக்கான காசுலாம் சேர்ப்பேன். ஆனால் அந்த பொருள் வாங்கும்போது யோசிப்பேன், இந்த பொருள் வாங்கினாலும் நம்மளுக்கு வீட்டில் சும்மா தானே கிடக்கும், ஆனால் இந்த காசு நம்ம கையில் இருந்தால் நம்மளுடைய சூழ்நிலைகள் சரியாகுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் காசு சேர்த்து வாங்க போயும் வேண்டான்னு சொல்லி ரிட்டர்ன் வந்த நாட்கள்லாம் உண்டு. ஆனால் உண்மைக்கு இதெல்லாம் எனக்கு வந்து வாங்கணும்னு ரொம்ப ஆசை தான். ஆனால் அதை எனக்கு கிஃப்ட் பண்ண சொந்தங்களுக்கு வந்து நான் நன்றியை சொல்லிக்கிறேன். நன்றி சொல்லுமா? ரொம்ப சூப்பராக இருக்குது சொந்தங்களே. இப்போ ஒருத்தவங்களுக்கு செய்யணும், ஒரு எப்படி சொல்கிறது அதை, ஒரு சில பேர்லாம் என்ன செய்வாங்க, இந்த இப்போ இந்த பொருளில் வந்து விலை குறைவான பொருட்களும் இருக்குது, முந்நூற்றம்பது ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இவங்க வந்து ஒருத்தவங்களுக்கு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சி கூட இல்லாமல் அவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியாக வாங்கி அனுப்பியிருக்காங்க. இது ரெண்டுமே நாலாயிரம் ரூபா சொந்தங்களே. அவ்வளோ ஒரு விலை கொடுத்து நம்மளுக்கு வாங்கி அனுப்பியிருக்காங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது சொந்தங்களே. இப்போ நம்ம வாங்குறதா இருந்தாலும் என்ன செய்வோம், இதில் லோக்கலை தான் போய் வாங்குவோம். முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவாய்க்குள்ள தான் வாங்குவோம். இவ்வளோ விலை கொடுத்துலாம் இவ்வளோ பொருட்களை நம்ம வாங்குவோமான்னு கேட்டால் கண்டிப்பாக வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. என்னத்தா என் தங்க புள்ள, இதை இப்படி போடணும். என்னத்தா இப்படி போட்டுட்டு இங்கே காட்டுங்க, உங்கள் காதுக்கு நிற்காது போலத்தா தங்க புள்ள. இது ஒன்று, ஆனால் இதை நான் செக் பண்ணி பார்க்கல. ஆனால் இதை வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன், பயங்கரமாக இருக்குது சொந்தங்களே. அப்படி நம்மளுமே காதில் மாட்டிக்கிட்டு வர்ற பொண்ணுங்களை அப்படி கையை வச்சு தொட்டுக்கிட்டு பேசிக்கிட்டே போகலாம். முதல்லலாம் வந்து நம்மள்ட்ட இது இல்லையா, நம்ம என்ன செய்வோம்னா வந்து சும்மா யார் ஃபோன் அடித்தாலும் எல்லாருக்குமே ரெஸ்பான்ஸ் கொடுப்பேன். உடனே என்ன செய்வேன், செல் எடுத்து தான் அட்டன் பண்ணுவேன். ஆனால் இப்போ நம்மளுக்கு இது வந்ததுனால இதை நம்ம காதில் மாட்டிட்டு போனாலே நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம் சொந்தங்களே. பயங்கரமாக இருக்குது சொந்தங்களே இது. இந்த பாருங்களேன். இப்போ ஃபோன் பண்ணுங்க சொந்தங்களே, அப்படி தொட்டுட்டு பேசிட்டே போயிடலாம். என்னத்தா ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. செய்யணும்னு செய்யாம செஞ்ச ஒரு விஷயத்தையும் நல்ல ஒரு எப்படி சொல்றது, நல்ல ஒரு குவாலிட்டியில் நம்மளுக்கு வாங்கி செஞ்சுருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே.